September current அஃபேர்ஸின் செய்தி துளிகள். திருவள்ளூர் மாவட்டத்தில் காவேரி ராஜபுரம், திருநெல்வேலி மாவட்டத்தில் முத்தூர், செங்கல்பட்டு மாவட்டத்தில் கடம்பாடி மற்றும் திருவாரூர் மாவட்டத்தில் கொருக்கை ஆகிய இடங்களில் தமிழ்நாடு சிறுதொழில் மேம்பாட்டு கழகத்தினால், சிட்கோன்னு சொல்லுவாங்க இல்லையா, small industrial development corporation, so நிறுவப்பட்ட நான்கு தொழில்துறை பகுதிகளை தமிழக முதல்வர் காணொலி வாயிலாக திறந்து வச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரியான கேள்விகளும் கேட்கப்பட வாய்ப்பு இருக்கு. அதனால இதுல இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸை நல்லா பார்த்துக்கோங்க. இது இன்னொரு முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ். ஏழு பெருநகரங்களில் சராசரியாக ஒரு நாளைக்கு நாலு புள்ளி நாலு மணி நேரம் என்ற பதிவுடன் சென்னையில் அதிகபட்சமாக காற்று பதனி, அதாவது ஏசின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த ஏசி வந்து அதிகபட்சமாக இந்தியாவிலே சென்னையில தான் யூஸ் பண்றாங்க. அதுவும் ஒரு நாளைக்கு நாலு புள்ளி நாலு மணி நேரமானது யூஸ் செய்யப்படுது, பயன்பாடு பதிவாகியுள்ளது. சென்னையில் இருபத்தி மூன்று சதவீதம் வீடுகளில் தேசிய சராசரியில ரெண்டு மடங்கு, அதாவது சென்னையில மட்டும்தான் எல்லா வீட்லயும் பாத்தீங்கன்னா நூறு வீட்டுல இருபத்தி மூணு வீட்டுல வந்து ஏசி இருக்கு. அதாவது அது தமிழ்ல கலைச்சொல்ல கேட்க வாய்ப்பு இருக்கு, ஏர் கண்டிஷனருக்கு காற்று பதனி அப்படின்னு சொல்லுவாங்க. இது தேசிய சராசரியில இது வந்து ரெண்டு மடங்கு ரெண்டு மடங்கு நம்ம சென்னையில இருக்கு. மிகவும் பொதுவான குளிர்சாதன பொருளான H F C hydrofluoro carbon thirty two carbon dioxide விட அறுநூத்தி எழுபத்தி ஐந்து மடங்கு அதிக புவி வெப்பமடைதல் ஆற்றலை கொண்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்கன்னா ஏசி கசிவுல ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் டன் கார்பன் டை ஆக்சைடுக்கு சமமான உமிழ்களுக்கு பங்களித்தது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சர்வே எடுத்திருக்காங்க, அதுல ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் டன் சிஓ டூக்கு சமமான அந்த கழிவானது வெளியேறி இருக்கு. ஸோ இந்த மாதிரியான கேள்விகளும் கேட்க வாய்ப்பு இருக்கு. எங்கே அதிகமாக ஏசி யூஸ் பண்றாங்க? சென்னையில, இந்தியாவில் ஒரு நாளைக்கு நாலு புள்ளி நாலு மணி நேரம், சராசரியோட ரெண்டு மடங்கு ஜாஸ்தி. சென்னையில இருபத்தி மூணு சதவீதம் வீடுகள்ல ஏசி, அதாவது அதுக்கு என்ன காற்று பதனி. இது காற்று பதனினா என்னன்னா ஏசி. இதுலயுமே நமக்கு வந்து ஒரு கலைச்சொல் மாதிரி ஒரு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தின் சார்பில் பொருளாதார தடையினால் உயர்கல்வியினை தொடர முடியாத இஸ்லாமிய மாணவ மாணவியர்கள் இளங்கலை, முதுகலை பட்டப்படிப்பினை தொடர்வதற்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்து இஸ்லாமிய மாணவர் மாணவியர்களுக்கு கல்வி உதவித்தொகையினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். அதாவது இந்த திட்டமானது வக்ஃபு வாரியத்தினால தான் தொடங்கப்பட்டிருக்கு. பட் ஆனால் இருந்தாலும் இந்த திட்டத்தினை தொடங்கி வைத்தது நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள். பாத்தீங்கன்னா செப்டம்பர் பதினாறாம் தேதி தொடங்கின இந்த திட்டமானது ஆண்டுதோறும் சுமார் இரண்டாயிரம் மாணவர்களுக்காக அந்த உதவித்தொகையினை வழங்குவதற்கு இது வந்து தயாரா இருக்கு. இந்த உதவித்தொகையானது பாத்தீங்கன்னா இளங்கலை மற்றும் முதுகலை மாணவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் நிதி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வக்ஃபு வாரியமானது அறிவிச்சிருக்கு.
இது இன்னொரு செப்டம்பருடைய முக்கியமான Current Affairs. September பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அஸ்ஸாமின் கோலாகாட் மாவட்டத்தின் உள்ள நுமாலிகர் சுத்திகரிப்பு நிலையத்தில் ஐந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான மூங்கிலை அடிப்படையாக கொண்ட எத்தனால் ஆலையை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். மூங்கில் வகைகள் என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பம்பூசா பால்குவா, பம்பூசா துல்டா. இந்த வகை மூங்கில்ல தான் இதை யூஸ் பண்ணியிருக்காங்க எத்தனால் தயாரிக்கிறதுக்கு. மறந்துருச்சுன்னா பம்பு செட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. பம்பூசா பால் கோவாக்கு பதிலாக பால் கூவான்னு இருக்கு, சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பம்பூசா துல்டா, இந்த இடத்துலயும் பம்பூசா துல்டான்னு ஒன்று இருக்கு, பம்பு செட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பால் கூவா, பால் கோவாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆண்டுதோறும் நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் மெட்ரிக் டன் எத்தனால், அசிட்டிக் அமிலம், ஃபர்ஃபரல் மற்றும் உணவு தர திரவ கார்பன் டை ஆக்சைடுகளை உற்பத்தி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது இந்த ஆலை. மறுபடியும் சொல்றேன், இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். ஐந்தாயிரம் கோடி ரூபாய் செலவுல அஸ்ஸாம்ல பாத்தீங்கன்னா கோலாகாட் அப்படின்ற மாவட்டத்துல நுமாலிகர் சுத்திகரிப்பு நிலையத்துல இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தொடர்ந்து வச்சிருக்காங்க. எத்தனால், குறிப்பா சொல்ல போனா எத்தனால் மேனுஃபேக்சர் பண்றதுக்காக எத்தனாலோட சேர்ந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் metric ton acid ethanol, acetic அமிலம், ஃபர்ஃபரல் மற்றும் உணவு தர திரவ கார்பன் டை ஆக்சைடு மேனுஃபேக்சர் பண்றதுக்கு நம்ம பிரதமர் மோடி அவர்களால செப்டம்பர் பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இதான தொடங்கப்பட்டிருக்கு. செப்டம்பருடைய முக்கியமான விளையாட்டு செய்தி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலம் உட்பட நான்கு பதக்கங்களை வென்றுள்ளது. இதுல பாத்தீங்கன்னா ஜெய்ஸ்மின் அப்படின்னு லம்போரியா அப்படின்றவங்க மற்றும் மீனாட்சி ஹூடா, ஜெய்ஸ்மின் லம்போரியா மற்றும் மீனாட்சி ஹூடா, இந்த ரெண்டு பேரும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முறையே ஐம்பத்தி ஏழு கிலோ மற்றும் நாற்பத்தி எட்டு கிலோ எடை பிரிவில் தங்கத்தை வென்றிருக்கிறாங்க. மகளிர்ல எண்பது கிலோவிற்கும் மேற்பட்ட பிரிவுல பாத்தீங்கன்னா நுபர் ஷியோரன் அப்படின்றவங்க வெள்ளி பதக்கத்தை வென்றிருக்காங்க. பூஜா ராணி அப்படின்றவங்க அதே எண்பது கிலோவுக்கும் மேற்பட்டவருக்கான பிரிவுல வெண்கல பதக்கத்தை வென்றிருக்கிறார்கள். கஜகஸ்தான்ல பாத்தீங்கன்னா அவங்க தான் அதிகபட்சமா ஏழு தங்கம், ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதக்க பட்டியல முதல் இடத்துல நீடிக்கிறாங்க. இது எங்க நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா இங்கிலாந்துல லிவர்பூல் ஸ்டேடியம் அப்படின்ற இடத்துல நடந்திருக்கு. மறுபடியும் சொல்றேன், இந்த மாதிரியான கேள்விகளிலிருந்தும் வரக்கூடிய கேள்விகள் வர வாய்ப்பு அதிகமா இருக்கு. குறிப்பா யாரு எந்த பதக்கத்தை வென்றார்கள் அப்படின்ற கேள்வி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால இதை நல்லா பாத்துக்கோங்க. செப்டம்பர் சம்பந்தப்பட்ட முக்கியமான ஒரு நிகழ்வு சர்வதேச ஜனநாயக தினம் செப்டம்பர் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொண்டாடப்படுகிறது. இது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பாராளுமன்றங்களுக்கு இடையேயான ஒன்றியத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜனநாயகம் குறித்த உலகளாவிய பிரகடனத்தை நினைவு கூறுகிறது. இது எதை நினைவு கூறுகிறதுன்னு கேட்டாங்கன்னா ஜனநாயகம் குறித்த உலகளாவிய பிரகடனத்தை நினைவு கூறுகிறது. அது மட்டும் இல்லாம இது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா இது என்ன வலியுறுத்துது, அனைத்து தனிநபரும் பொது வாழ்க்கையில் பங்கேற்கிறது நல்லது, பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தினமானது வலியுறுத்துகிறது. அது மட்டும் இல்லாம இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதோடைய கருத்தரு என்ன அப்படின்ற கேள்வி கேட்டாங்கன்னா achieving gender equality action by action, அதாவது ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய பங்கேற்பு மற்றும் அவங்களுடைய மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன ஆக்ஷன்ஸ் மூலயமா அது வந்து ஜெண்டர் ஈக்குவாலிட்டியை வந்து மெயின்டைன் பண்ணணும். Achieving gender equality action by action, இது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுடைய கருத்தரு. அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. இந்த மாதிரியான TNPSC current affairs மற்றும் கரண்ட் அஃபேர்ஸ் செய்திகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.